மனிதர்களுக்கு 24 மணி நேரம் கொண்ட ஒரு நாளில் பகல் இரவு என பொழுதுகள் பிரிக்கப்பட்டுள்ளன. பகலில் பணிகளை முடித்துவிட்டு இரவில் உறங்குகிறோம். இதேபோல தேவர்களுக்கு ஒரு வருடம் என்பதுதான் ஒரு நாள். அதாவது தை முதல் ஆனி வரையான 6 மாதங்கள் பகல் பொழுது. இந்நேரத்தில் தேவர்கள் விழித்திருப்பார்கள். இதனால் தான் அவர்களின் நல்லாசியுடன் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளை இந்த 6 மாதங்களிலும் நடத்துகிறோம். பின் ஆடி முதல் மார்கழி வரையான காலத்தில் தேவர்கள் ஓய்வெடுப்பார்கள். இதனால் தான் இந்த மாதங்களில் சுப நிகழ்வுகள் நடத்தாமல் இருந்தனர். காலப்போக்கில் ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை ஆகியவை திருமண மாதங்களாக எப்படியோ சேர்க்கப்பட்டுள்ளன. இக்காலத்தில் முன்னோர் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாளய அமாவாசை ஆகியவை இக்காலத்தில் வரும். நாம் ஒரு ஊருக்கு காலை 6 மணிக்கு செல்ல வேண்டுமானால் 4 மணிக்கே அலாரம் வைத்து எழுவோம் இல்லையா? அதுபோல் தாங்கள் எழும் காலமான தை மாதத்துக்கு முன்னால் வரும் மார்கழியிலேயே தேவர்களும் எழுவதற்கு தயாராவார்கள். அவர்களை நாமும் துயில் எழுப்புவோம். ஆண்டாள் திருமாலையும் மாணிக்கவாசகர் சிவனையும் எழுப்பும் விதத்தில் பாடல்களை புனைந்தார்கள். இவையே Thiruppavai, Thiruvempavai ஆயின.